ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி அறுபத்தி ஏழாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு டாபிக் வந்து வேர்ச்சொல் அறிதல். ஸோ இதில் முதல் கேள்வி வந்து சாய்ந்தது. சாய்ந்தது அப்படின்னா வேர்ச்சொல் என்ன சொல்கிறோம்? சாய். அதுபோல் சாற்றினால் அப்படின்னா சாற்று, சிரிப்பு அப்படின்னா சிரி, அதுபோல் சரிந்தான் அப்படின்னா சரி, சிரித்தான் அப்படின்னா சிரி, அதுபோல் சிதறிய அப்படின்னா சிதறு, சீரிய அப்படின்னா சீர்மை, சீத்தாள் அப்படின்னா சீ நெடில், சுட்டது அப்படின்னா சுடு, சுருட்டினான் அப்படின்னா சுருட்டு. ஸோ அப்போது அதை இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. சாய்ந்தது அப்படின்னா சாய், சாற்றினான் சாற்று, சிரிப்பு அப்படின்னா சிரி, அதுபோல் சரிந்தான் அப்படின்னா சரி, சிரித்தான் அப்படின்னாலும் சிரி, சிதறிய அப்படின்னா சிதறு, சீரிய அப்படின்னா சீர்மை, சீத்தாள் அப்படின்னா சீ நெடில், சுட்டது அப்படின்னா சுடு, சுருட்டினான் அப்படின்னா சுருட்டு. சரி, அதுபோல் அடுத்தது ஊர் பெயர்களின் மறு. ஊர் பெயர்களின் மறு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து விருதாச்சலம். விருதாச்சலம் அப்படின்னா வடமொழி குன்றம். அதுபோல் தாராசுரம் அப்படின்னா ராஜராஜேஸ்வரம். கோலார், கோலார் தங்கவயல், அது வந்து குவலா குவலாலபுரம், குவலாலபுரம். கருவூர் அப்படின்னா கரூர். கொடைக்கானல்னா கோடை. மணப்பாறைனா மணவை. விருதுநகர் விருதை. அதுபோல் பரமக்குடி அப்படின்னா பரம்பை. சங்கரன் கோவில் அப்படின்னா சங்கை. அம்பா சமுத்திரம்னா அம்பை. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்கிறோம்? விருதாச்சலம் அப்படின்னா குன்றம், வடமொழியில் குன்றம். தராசுரம் ராஜராஜேஸ்வரம். கோலார் தங்கவயல் குவலாலபுரம். கருவூர், கருவூர் இல்லையா, அது வந்து கரூர். கொடைக்கானல்னா கோடை. மணப்பாறை மணவை. விருதுநகர் விருதை. பரமக்குடி பரம்பை. அதுபோல் சங்கரன் கோவில் சங்கை. அம்பா சமுத்திரம் அம்பை. அம்பா சமுத்திரம் அம்பை. அடுத்தது அடுத்த டாபிக்ல அடுத்த யூனிட்ல வந்து பொருளுக்கேற்ற உவமையை எழுதுதல். பொருளுக்கேற்ற உவமையை எழுதுதல். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம்? ஆமை போல். ஆமை போல். ஆமை போல்னா என்னது? ஆமை போல் அடக்கம். அடுத்தது என்னது? புலி போல். புலி போல் அப்படின்னா பாய்ச்சல். புலி போல் பாய்ச்சல். அடுத்தது பூனை போல். பூனை போல் பதுங்கல். அடுத்ததுல எஃகு போன்ற உறுதி. அதுபோல தேக்கு போன்ற தேக்கு போன்ற உடல். அதுபோல எறும்பு, எறும்பு போல சுறுசுறுப்பு. தீ போன்ற நாக்கு. நெருப்பு போன்ற கண். அதுபோல பாம்பு போன்ற சீற்றம். பாம்பு செவி கூர்ந்து கேட்கும் திறன். கூர்ந்து கேட்கும் திறன்.
சரி, இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. ஆமை போல் அப்படின்னா அடக்கம், புலி போல் அப்படின்னா பாய்ச்சல், அதுபோல் பூனை போல் அப்படின்னா பதுங்கல், எஃகு போன்ற அப்படின்னா உறுதி, அதுபோல் தேக்கு போன்ற அப்படின்னா உடல், எறும்பு அப்படின்னா சுறுசுறுப்பு, அதுபோல் தீ போன்ற அப்படின்னா நாக்கு, நெருப்பு போன்ற கண், அதுபோல் பாம்பு போன்ற சீற்றம், அதுபோல் பாம்பு செவி அப்படின்னு என்ன சொல்றோம், கூர்ந்து கேட்கும் திறன். அடுத்தது கலைச்சொற்கள். கலைச்சொற்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன படிக்கிறோம்? மெயின் கிளாஸ். மெயின் கிளாஸ் அப்படின்னா முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ், நெகட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் அப்படின்னா செய்யப்படு பொருள். அதுபோல் ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்னா சொல் முறை. அதுபோல் அடுத்தது என்ன படிக்கிறோம்? பாசிவ் வாய்ஸ். பாசிவ் வாய்ஸ் அப்படின்னா செயற்பாட்டு வினை. ப்ளூரல் அப்படின்னா பன்மை. அதுபோல் ப்ரீடிகேட், ப்ரெடிகேட், ப்ரெடிகேட் அப்படின்னா பயனிலை. ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா முன்னொட்டு. பங்க்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தக்குறி. சென்டென்ஸ் அப்படின்னா தொடர். சென்டென்ஸ் அப்படின்னா தொடர். ஸோ கலைச்சொற்கள். கலைச்சொற்கள்ல ஃபர்ஸ்ட் என்னது? மெயின் கிளாஸ் அப்படின்னு என்ன பார்த்தோம்? முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னா எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் அப்படின்னா செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள். அதுபோல் ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்னா சொல்முறை. பாசிவ் வாய்ஸ் அப்படின்னா செயற்பாட்டு வினை. ப்ளூரல் அப்படின்னா பன்மை. அதுபோல் ப்ரெடிகேட் அப்படின்னா பயனிலை. ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா முன்னொட்டு. பங்க்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தக்குறி. சென்டென்ஸ் அப்படின்னா தொடர். அதுபோல் அடுத்தது கீழ்கண்ட பத்தியை படித்து சரியான விடையை எழுதுக. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம பரீட்சையில் எழுத போகிறது இரநூறு கேள்வி. ஆனால் நம்ம கொடுக்க போகிற நேரம் வந்து மூணு மணி நேரம் தான், அதாவது நூற்றி எண்பது நிமிஷம். அதனால நீங்கள் பத்தியை படித்து பதில் எழுதிடலாம். இங்கே பதில் எழுதுறது முக்கியம் இல்லை, பத்தியை விரைவாக படித்து அந்த கேள்விக்கு பதில் எழுதணும். ஸோ இரநூறு கேள்விக்கு நூற்றி எண்பது நிமிஷம் தான். அப்போ ஒரு கேள்விக்கு ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துட்டாலே நமக்கு வந்து இரநூறு கேள்வி எழுத முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அதனால கவனமாக வந்து நம்ம வந்து பத்தியை வேகமாக படித்து டக்குன்னு பதில் எழுதிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை நினைவில் வச்சுக்கிட்டு இந்த பத்தியை ஒரு ஒரு முறை பதில் எழுத சந்திக்கும் போதும் கவனமாக அது பண்ணுங்க. தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். நம் தாய்மொழியாம் தமிழ் காலத்தால் முந்தையது மட்டுமன்று, காலத்தால் முந்தையது மட்டுமன்று உலகின் முதன்மொழியும் ஆகும். வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த பெருமை நம் தமிழ் மொழிக்கே உண்டு. தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து பிரிவுகளை தன்னகத்தே கொண்டு திகழ்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உயரிய தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தியது நம் தமிழ் பண்பாடு. உலகமே வியந்து பார்க்கும் வளமான சொற்கள் உடையது நம் அன்னை தமிழ்மொழி. இந்த பேராகிராஃபை பத்து தரம் படிக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கு. சரி, ஓகே. முதல் கேள்வி, தமிழ் என்னும் சொல்லின் பொருள் யாது? தமிழ் என்னும் சொல்லின் பொருள் வந்து தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை என்பது பொருள். உறவினர் என்னும் பொருள் தரும் சொல்லை பத்தியிலிருந்து எடுத்தெழுதுக. கேளீர் யாதும் ஊரே யாவரும் கேளிர் இல்லையா? உறவினர் என்னும் பொருள் தரும் சொல்லை பத்தியிலிருந்து எடுத்து எழுது. எவ்வளோ நல்ல கொஸ்டின் பாருங்க. பேராகிராஃபில் பார்த்தோன்னே நம்ம டக்குன்னு பதில் எழுதுறலாம்னு நினைக்கிறோம். முக்கியமான கொஸ்டின். தமிழ் மொழியில் என்னென்ன இலக்கண பிரிவுகள் உள்ளன அப்படின்னா தமிழ் இலக்கணம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என ஐந்து பிரிவுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அடுத்து தமிழ் பண்பாடு உலகுக்கு உணர்த்திய உயரிய தத்துவம் யாது? தமிழ் பண்பாடு உலகுக்கு உயர்த்திய உயரிய தத்துவம் யாது அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிரித்தெழுதுக தமிழ் இலக்கணம். பிரித்தெழுதணும்னு என்ன சொல்றோம்? தமிழ் கூட்டல் இலக்கணம். சரி, அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்தது வந்துட்டு அடுத்த அதே போல பேராகிராஃப் படிக்கிறோம். உலக அணிலை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டுமே போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனி ஆள் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைதளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். எட்டு அடுக்குகள், எட்டு ஏக்கர். சரி, ஓகே டன். அடுத்தது கேள்வி பார்த்துருவோம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எது? நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம், கிராமங்களில் இயங்கும் நூலகம் ஊர்ப்புற நூலகம், ஊர்ப்புற நூலகம். அதுபோல சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எட்டு ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம். நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது என்ன? நூலகம் எப்படி பிரித்து எழுதலாம்? நூல் கூட்டல் அகம். இது பேராகிராஃப் கொஸ்டினுங்கிறதுனால நல்ல பொறுமையாக பேராகிராஃபை படித்து பார்த்து அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட என்ன பதிலாக இருக்கும் அப்படின்னு யோசித்து நல்லா முழுமையாக அந்த கேள்வி பதிலை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பேராகிராஃப் கொஸ்டினை பொறுத்தவரையில் நம்ம எவ்வளோ விரைவாக பதில் எழுதுறோங்கிறது தான் அங்கே வந்து டெஸ்ட்டாக இருக்குமே தவிர்த்து பதில் சரியாக எழுதுறோமாங்கிறது ரெண்டாவது பிரச்சனை தான். சரியாக எழுதணும், ஆனால் கூட வேகமாக எழுதிடணும். பேராகிராஃபை தேடிக்கிட்டு படிச்சுக்கிட்டு பத்து கேள்விக்கு நம்ம வந்து அங்கே பதினஞ்சு நிமிஷம் செலவு பண்ணக்கூடாது, கவனம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அபிமானம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அபிமானம் அப்படின்னா தன் மதிப்பு, தற்பற்று. அபிமானி அப்படின்னா பற்றாளன். அபிமானித்தல் அப்படின்னா மதித்தல். அபிமானித்தல் அப்படின்னா மதித்தல். அபிராமன் அப்படின்னா நெஞ்சுக்கு இனியவன். அபிராமி அப்படின்னா ஈர்ப்பழகி மலைமகள். அபிவிருத்தி அப்படின்னா மேம்பெருக்கம். அபிஷேகம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? திருமுழுக்கு அல்லது திரு நீராட்டு. அபூர்வம் அப்படின்னா புதுமை. அதுபோல் அம்சம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அன்னம் அல்லது அழகு. அம்பாரி அப்படின்னா மீ இருக்கை அல்லது யானை மேலிருக்கை.
அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம் இந்த கேள்வியெல்லாம். அபிமானம் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? தன் மதிப்பு அல்லது தற்பற்று. அபிமானி அப்படின்னா பற்றாளன். அபிமானித்தல் அப்படின்னா மதித்தல். அதுபோல் அபிராமன் அப்படின்னா நெஞ்சுக்கு இனியன். அபிராமி அப்படின்னா ஈர்ப்பழகி அல்லது மலைமகள். அபிவிருத்தி அப்படின்னா மேப் மேம்பெருக்கம். அபிஷேகம் திருமுழுக்கு அல்லது திருநீராட்டு. அபூர்வம் அப்படின்னா புதுமை. அம்சம் அப்படின்னா அன்னம் அல்லது அழகு. அம்பாரி அப்படின்னா மீ இருக்கை, யானை அல்லது யானை மேலிருக்கை. அதுபோல் திருக்குறள் தொடர்பான செய்திகள். திருக்குறள் தொடர்பான செய்திகள் முதல் கேள்வி என்ன பார்க்குறோம்? திருக்குறள் எத்தனை பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? திருக்குறள் வந்து மூன்று பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து அறம் பொருள் இன்பம் என முப்பாலும் தம்பால் வந்த குறள் எது? அறம் பொருள் இன்பம் என முப்பாலும் தன்பால் வந்த குறள் வந்து அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அடுத்தது உலகம் உருண்டை என்பதை விளக்கும் குறள் எது? உலகம் உருண்டை என்பதை விளக்கும் குறள் வந்து சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உளவே தலை. சீர் இதில் சரியாக பிரியல, இந்த குறள்லாம் இப்படி எழுதக்கூடாது. அது அந்த வரிசை வர்றதுனால சீர் சரியாக பிரியாமல் இருக்குது. நீங்கள் கவனமாக சீர் பிரித்து படிச்சுக்கோங்க, படிங்க. திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என்பதை விளக்கும் குறள் எது? அது வந்துட்டு மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழிமதி. அடுத்தது சந்திர கிரகணம் பற்றி குறளில் குறிப்பிடப்படும் தொடர் யாது? திங்களை பாம்பு கொண்டற்று. திங்களை பாம்பு கொண்டற்று. அடுத்து யார் மேன்மை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கம் உடையவர். ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அடையக்கூடாத பழியை அடைவர். எது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நல்லொழுக்கம். எப்பொழுதும் துன்பத்தை மட்டும் விளைவாக தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார்? தீயொழுக்கம். யாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா நல்லொழுக்கம் உடையோரால். யார் எவ்வளவுதான் கற்று இருந்தாலும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா உலகத்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். உலகத்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். சரி, ஓகே. இப்போ இந்த திருக்குறள் கேள்விகளை எல்லாம் மீண்டும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? திருக்குறள் எத்தனை பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? மூன்று. அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பாலும் தம்பால் வந்த குறள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். உலகம் உருண்டை என்பதை விளக்கும் குறள் எது? சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உளவே தலை. திங்களுக்கு தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என்பதை விளக்கும் குறள் எது? மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. சந்திர கிரகணம் பற்றி குறளில் குறிப்பிடப்படும் தொடர் யாது? திங்களை பாம்பு கொண்டற்று. யார் மேன்மை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கமுடையவர். ஒழுக்கம் இல்லாதவர் எதனை அடைவர் என வள்ளுவர் கூறுகிறார்? அடையக்கூடாத பழியை அடைவர்.
எது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை என வள்ளுவர் கூறுகிறார்? நல்லொழுக்கம். எப்பொழுதும் துன்பத்தை மட்டும் விளைவாக தருவது எது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா தீயொழுக்கம். அதுபோல யாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது என வள்ளுவர் கூறுகிறார்? நல்லொழுக்கம் உடையோரால். யார் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் என வள்ளுவர் கூறுகிறார்? உலகத்தாரோடு பொருந்தி வாழும் உலகத்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து நூறு நாள் எழுபது கேள்விகள் பார்க்குறது தான் டார்கெட்டு. டோட்டலாக வந்து நம்ம ஏழாயிரம் கேள்விகள் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் அப்படியே புத்தகமாக வாங்கிக்கலாம். ருபீஸ் செவன் நைன்ட்டி நைன். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் ரெசி பே பண்ணதுக்கான ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. யூனிட் சிக்ஸில் இப்போ வந்து தமிழ்நாடு கலாச்சாரம் அதுபோல் பண்பாடு பற்றி எல்லா கேள்வி இருக்குல்ல, அதில் மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகள் நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம் கொஸ்டின் பேங்க் மாதிரி. அது வந்து நீங்கள் ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனுக்கு வாங்கிக்கலாம். அதுவும் சேம் நம்பர், இதே வாட்ஸ்அப் நம்பர் தான். இதே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இது இது யூபிஐ ஐடி எல்லாமே இதே நம்பர் தான். இதுக்கு பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா இந்த புத்தகம் வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தை பற்றின அந்த டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவில் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அதெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வந்து படிங்க. Good morning, have a great day. ஒவ்வொரு நாளும் வந்து ரொம்ப ரொம்ப இனிய நாள் தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து இந்த நாளை வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ண பாருங்கள். இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி இந்த நாளை வந்து வெற்றியை நோக்கி நகர்த்துங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. டாடா, பாபாய்.